சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் அப்படின்னு நான் எல்லார்ட்டையும் சொல்லிட்டு இருக்க காரணம், சனி உண்மையிலே நல்லவர். சனியை பார்த்து பயப்படுறீங்கன்னா நம்ம ஏதோ திருட்டுத்தனம் பண்ணுறோம்னு அர்த்தம்.
திருடு.
போலீஸ்காரனை பார்த்து யார் பயப்படுவா? திருட்டு போய் தான் பயப்படுவான். நான் ஏன் பயப்படணும்? ஏழரை சனி வந்தவங்களோ, ஜென்ம சனி வந்தவங்களோ, அஷ்டம சனி, ஒரு பொய் சொன்னா கூட கூட்டு வந்து நிற்க வச்சு அசிங்கப்படுத்தி விட்டுருவார். அவர் நீங்கள் வேலை பார்த்தா போதும், உங்களை யாரும் சொம்படிக்க சொல்லவே இல்லை. நம்ம ஏன் இந்த மாதிரி ஆக்டிவிட்டி பண்ணுறோம்னா, because நமக்கு சனி ஏதாவது பண்ணிடுவார், நமக்கு ஒரு பயம். வேலை செஞ்சுட்டே இருந்தால் சனி ஒன்றும் பண்ண மாட்டார். இப்போவும் சொல்கிறேன், சனியை மாதிரி ஒரு நல்ல கிரகம் யாருமே கிடையாது. எனக்கு நான் தான் ஹீரோ, சரிங்க சனி பகவான், நீங்கள் தான் ஹீரோ சனி பகவான் அப்படின்னா சிம்மராசிக்காரங்களை சனி விட்டுருவார். சிம்மராசிக்காரங்களை ஏன் அவர் பாடாப்படுத்துறாருன்னா, ஏன்னா சூரியனை பிடிக்காது, அதனால பாடாப்படுத்துறாரு.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் 50% வரை தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
இப்ப பொதுவா இந்த சனி வக்ரத்தினால கிரகங்கள்ல ஏதாவது மாற்றங்கள் இருக்குமா சார்?
அதுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை. இது வந்து ஹார்ட்டு, கிட்னி, லிவர் அந்த மாதிரி தனித்தனியாக அது டிபார்ட்மெண்ட் அது வேலையை பார்க்குது. குரு பாட்டுக்கு தனியாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு, சனி பாட்டுக்கு தனியாக ஒர்க் பண்ணுறாரு. சனி நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறீங்க, அவர் உங்களை பார்க்க கூட சொல்லலை, நீங்கள் அவரை பார்க்கறதுனால உங்களுக்கு அது தனியாக தெரியுது, அவ்வளோதான். எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்க்குறாங்க. அதில் ஒரு வக்கரம், அவ்வளோதான். திரும்ப வக்கர நிவர்த்தி ஆகிட்டு அவர் வேலையை பார்ப்பார். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம ஆஃபீஸில் ஒருத்தர் எல்டிஎல வீட்டுக்கு போகிற மாதிரி அவர் போயிட்டார், அவ்வளோதான். அவர் நீங்கள் பர்டிகுலராக பார்க்குறதுனால ஐயோ அவர் போயிட்டாரே ஆஃபீஸே நின்று போயிருமா, அதெல்லாம் ஒன்றும் போகாது. அவர் போகலைனாலும் இன்னொருத்தர் வேலை பார்ப்பார்.
ஆக்சுவலா பொதுவா இப்ப சனி அப்படின்னாலே அதை பத்தி தெரியுதோ தெரியலையோ சார், மக்கள் மனசுல வந்து ஒரு பீதி இருக்கும். ஜென்ம சனி, அஷ்டம சனி, ஏழரை சனின்னு சொல்லிக்கிட்டே போலாம். ஏன் சனியை கண்டா மக்கள் பயப்படுறாங்க சார்? சனி கெட்டது மட்டுமா பண்ணுமா என்ன?
ஒரு சினிமா படத்தில் ரெண்டு பேர் வேணும், ஒரு ஹீரோ வேணும், வில்லன் வேணும்.
வில்லன் வேற
வாண்டடாக இதை வில்லன் ஆக்கி விட்டாங்க, வாண்டடாக அவரை ஹீரோ ஆக்கி விட்டாங்க. அதனால தான் என்னுடைய ஒரு சத்திய பிரமாணமாக உலகம் ஃபுல்லாக சொல், சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் அப்படின்னு நான் எல்லார்ட்டையும் சொல்லிட்டு இருக்க காரணம், சனி உண்மையிலே நல்லவர். சனியை பார்த்து பயப்படுறீங்கன்னா நம்ம ஏதோ திருட்டுத்தனம் பண்ணுறோம்னு அர்த்தம்.
திருடுது.
போலீஸ்காரனை பார்த்து யார் பயப்படுவா? திருட்டு போய் தான் பயப்படுவான். நான் ஏன் பயப்படணும்? சனி உண்மையின் சுரூபம், சத்தியத்தின் சுரூபம், நல்லவன். சனி ஒரு ஷாப்பில் ஒரு பர்சனுங்க. சனி கிட்ட கதையே கிடையாது. நீங்கள் மனசு வருந்தி வேலை செய்றீங்க, உண்மையிலேயே மிஷின் ஓட்டுறீங்க, நெத்தி வேர்வை கீழே படுதுன்னா உங்களுக்காக சனி என்ன சப்போர்ட் வேணால் பண்ணுவார்.
அப்ப டார்ச்சர் பண்ணாது, நல்லதுதான் பண்ணும்.
இது எதுவும் பண்ணாமல் அப்படி தள்ளு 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 தள்ளுலாம் பண்ணீங்கன்னா மாட்டி விட்டுருவார். அவருக்கு பிடிக்காத வேலை சோம்பல்.
ஓபி அடிக்கிறது. ஏன் சார் இப்ப இந்த
பொய் சொன்னால் பிடிக்க பிடிக்காது. ஏழரை சனி வந்தவங்களோ, ஜென்ம சனி வந்தவங்களோ, அஷ்டம சனி, ஒரு பொய் சொன்னா கூட கூட்டு வந்து நிற்க வச்சு அசிங்கப்படுத்தி விட்டுருவார். பொய் சொன்னா பிடிக்காது.
ஏன் சார் ஒரு சந்தேகம், இப்போ எனக்கு ஒண்ணு பிடிக்கல, என் மூஞ்சிலே முழிக்காது, நான் உன்னை ஜென்மத்துக்கும் பார்க்க கூடாது. இது வந்து குட்டில இருந்து வயசானவங்க வரைக்கும் சொல்லக்கூடிய ஒரு ஃபேமஸ் டைலாக்.
ஆமாம் ஆமாம்,
அப்போ ஜென்மத்துக்கும் அப்படின்னாலே வந்து நான் திரும்பி கூட உன்னை பார்க்க விரும்பல அப்படின்ற ஒரு கான்செப்ட் தான். அப்போ ஜென்ம சனி எப்படி சார் நல்லது பண்ணும்?
ஜென்ம சனி தான் வக்கரமாகுது இல்லை, மைனஸ் இன்ட்டு மைனஸ் தானே ப்ளஸ்ஸு.
என் மனைவி ரொம்ப டென்ஷனாக இருக்கும்போது அவளை விட அடிக்கிறவ யாருமே கிடையாது. என் மனைவி தான் இப்போ ஹாப்பியாக இருக்காளே, அதனால் அவள் நல்லதாக எனக்கு சமைச்சு போட்டு சம்ம ஜம்முன்னு வச்சிருப்பா. என்ன ரெண்டு குணம் தான், வேற ஒன்றும் இல்லை. அந்த எக்ஸ்டெண்டில் அவளை பார்க்கும்போது அப்படி, இந்த எக்ஸ்டெண்டில் பார்க்கும்போது இப்படி, அவ்வளோதான். ஜென்மசனி ப்ராப்ளம். அவள் தான் வக்கரமாயிட்டார்ல, அவர் வக்கரம் போகும்போது நல்லது பண்ண போறார். கிரகங்களுக்குன்னு சென்டிமெண்ட்டோ எந்த விதமான கர்டஸ் எதுவுமே கிடையாது அவங்கள்ட்ட. கொலை பண்ணால் கொண்டுட்டு போயிடுவாங்க.
ம்.
எஸ், அவர் ஆயுசு முடிஞ்சிருச்சு அப்படின்னு போயிடுவார்.
ம்.
ஐயோ என்ன சனி பகவான் கொன்னுட்டீங்க, ஆமாம் அது என் ஜாப் பண்ணிட்டேன் அப்படிம்பாரு. அவருக்கு எந்த விதமான ஒரு டாக்டரை போலத்தான் கிரகங்கள் எல்லாம் ஒரு டாக்டர் மாதிரி தான். ஊசி போடுபவன் மருந்து மன்னிப்பு கேட்பதில்லை. எந்த டாக்டராவது டீனா டீனா ஒரே ஒரு ஊசி ப்ளீஸ் டீனா எனக்காக போட்டுங்க டீனா, நான் ஊசி போடாருங்க வா குத்திட்டு பாரு. அவர் ஒரு டாக்டர், அவருக்கு எந்த ஃபீலிங்கும் கிடையாது. ஊசி போட்டு போயிட்டே இருப்பார். அந்த மாதிரி சனி வந்தார், ப்ராப்ளம் பண்ணார், போயிட்டே இருக்கார். நல்லது பண்ண சொன்னால் நல்லது பண்ண போறாரு. கெட்ட ஃபார்முலா இப்படி தான் ஒர்க் ஆகும், அவ்வளோதான். நீங்களா நினச்சிக்கிறீங்க சனி பகவான் உங்கள் கருணை உள்ளத்தாலே, அவருக்கு கருணையே கிடையாதுங்க. அவருக்கு யாரு கருணை இருக்குன்னு சொன்னா
சார் பொதுவா இப்ப மக்கள் எல்லாருமே சொல்றது.
டாக்டர்கிட்ட போய் டாக்டர் டாக்டர் உங்க மனசு பறிச்சு பச்சை கலர் கசக்காத மாத்திரையா கொடுங்க டாக்டர்னா, நீ என்ன கேட்டாலும் வைத்தியம் சரியாகிற மாத்திரை தான் அவர் கொடுப்பார்.
ஆமா.
ஏன்னா அவர் டாக்டர். நீங்க கெஞ்சினா சிரிப்பார், அவ்வளோதான். சரி சரி அதெல்லாம் ஒன்றாகாது போகும்பார், அவ்வளோதான்.
ஏன் சார் இப்ப உளுந்து வடைய போடு, ஆஞ்சநேயருக்கு வெத்தலை மாலை போடு, கருப்பு உளுந்து தானம் பண்ணு, இப்படிலாம் பண்ணா உனக்கு சனியால எந்த பாதிப்பும் இருக்காதுன்னு ஒரு சில பேர் சொல்றாங்களே சார், இது எப்படி சார் எடுத்துக்கிறது?
எல்லாம் பிரீத்தி தான், நம்மளோட நம்பிக்கை. இப்போ அவருக்கு இது பண்ணும்போது, இப்போ சனிக்கு ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒரு தானியம் ஃபேமஸ், சனிக்கு எள்ளு ஃபேமஸ். எள்ளுல பண்ணால் சனி சந்தோஷமாவார் நம்ம நம்புகிறோம், அவ்வளோதான். உண்மையிலே சனி சந்தோஷமா இருக்கிறதாக நான் நினைக்கிறேன். ஆனால் இப்பொழுதும் சொல்லுகிறேன், சில கடவுளர்களுக்கு எக்ஸம்ஷன்.
ம்.
சில கடவுளர்கள் யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க.
ஏன் சார்?
ஏன்னா அவங்க ஷாப்ளோர் பர்சன்ஸ், ஷாப்ளோர் பர்சன்ஸ் பக்காவாக கிரவுண்டில் இறங்கி கிரவுண்ட் பர்சன்ஸ் அவங்களாம். நீங்கள் ஆஃபீஸில் உட்காந்து பவர் பாயிண்ட் போட்டு this our target will be, this will be, that will பின்ட்டு போயிடலாம். இவங்க அப்படி இல்லை, இறங்கி மிஷின் ஓட்டுற ஆள். இவங்களுக்கு தெரியும் எது ஓடு எது ஓடாதுன்னு. இவங்கெல்லாம் ஏமாற்ற முடியாது. ஷாப் அந்த மாதிரி சனியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இதெல்லாம் பண்ணால் கூட அவரை இம்ப்ரெஸ் பண்ண முடியாது. மாறாக கடவுளே இன்னைக்கு உன் பேரை சொல்லி தொழில் கால வைக்கிறேன், இந்த தொழில் நல்லபடியாக பண்ணா சனி கூட வந்து நிற்பார். சனிக்கு ரொம்ப பிடிச்சி, இது எதுக்காக ஏழரை சனி உங்களை பெண்ட் எடுக்குதுன்னு நினைக்கிறீங்க? ஏழரை சனியோட பர்பஸ் என்ன நினைக்கிறீங்க? ஏழரை சனியோட பர்பஸ் என்னன்னா உங்களை உருக்கி தொழிலோட அருமை, வேலையோட அருமை, குடும்பத்தோட அருமை, உடம்போட அருமை எல்லாத்தையும் புரிய வைக்கிறதுக்காக வந்திருக்காரு. He's a maturity God. உங்களுக்கே புரிஞ்சுதுன்னா விட்டுட்டு போயிடுவார்.
ம்.
ஏன் விவசாயிகளையோ ஏழைகளையோ ரிக்ஷா ஓட்டுறவங்களையோ கஷ்டப்படுறவங்களையோ நாற்று நடுறவங்களையோ அடிப்படை வேலை செய்கிறவங்களையோ சனி பயிற்சி ஒன்றுமே பண்ணல?
ஏன்னா அவங்க ஆல்ரெடி கஷ்டப்படுறாங்கல்ல.
ஏன்னா அவங்கெல்லாம் அதெல்லாம் மதிக்கவே இல்லை. அவன் பாட்டு வேலை பார்த்துட்டு இருக்கான். வேலை செய்கிறவங்களுக்கு சனி கூடவே இருப்பார். நம்ம தான் நமக்கே தெரியும் நம்ம பண்றது தப்புன்னு, அதனால தான் நமக்கு இதெல்லாம் தேவைப்படுது.
ஏன் சார் இப்போ நிறைய பேர், இப்ப நீங்களே ஒரு வார்த்தை சொன்னீங்க, நீ வந்து வேலையில கரெக்டா இருந்து நேர்மையா இருந்தா சனி வந்து உன் கூட துணை இருக்கும்ன்றீங்க. ஊர் முழுக்க தப்பு பண்ணிட்டு ஃப்ராடு வேலை பண்ணிட்டு பொய் சொல்லிட்டு நான் போய் எள்ளு தானம் பண்றேன் உளுந்து தானம் பண்றேன்னா இப்ப சனி
10 காசுக்கு படிக்காது. அதுதான் சனிக்கும் மற்ற கிரகங்களுக்கும் ஒரு வித்தியாசம். மேபி குருவில் மன்னிச்சிருவார், மேபி மற்ற கிரகங்கள் புகழ்ச்சிக்கு மயங்கிடுவாங்க.
குரு மன்னிச்சிருவாரு.
வாழ்க குருவே வாழ்க அப்படின்னீங்கன்னா நல்லா பேசுகிறான் சூப்பர் அப்படின்றவாங்க.
ஏன்னா அவங்களுக்கு அதில் வியாதி.
ம்.
ஒரு ஜிஎம் இருக்கார், ஒரு ஜிஎம் நீங்கள் பாட்டு சார் குட் மார்னிங் சார் அப்படின்னீங்கன்னா சிரிச்சிருவார். ஆனால் ஒரு ஷாப் ஃப்ளோரில் வேலை செய்கிற ஒரு பக்கா டெக்னீஷியன், அவரை பார்த்து சார் குட் மார்னிங் சார், இந்த கதைலாம் வேணாம் போய் வேலையை பார்ப்போம் அப்படிம்பாரு. ஏன்னா அவனை எங்களால் ஏமாற்றவே முடியாது. நீங்கள் வேலை பார்க்காம இருக்க ஏமாத்துறீங்கிறது அவனுக்கு நல்லா தெரியும். அவ்வளோதான் வித்தியாசம். சனி வந்து ஒரு டெரர் கார்டெலாம் இல்லைம்மா, பர்ஃபெக்டான டெக்னீஷியன்.
பேலன்ஸ் தராசு மாதிரி.
அவர் நீங்கள் வேலை பார்த்தா போதும், உங்களை யாரும் சொம்படிக்க சொல்லவே இல்லை. நம்ம ஏன் இந்த மாதிரி ஆக்டிவிட்டி பண்ணுறோன்னா, because நமக்கு சனி ஏதாவது பண்ணிடுவார், நமக்கு ஒரு பயம். வேலை செஞ்சுட்டே இருந்தால் சனி ஒன்றும் பண்ண மாட்டார். இப்போவும் சொல்கிறேன், சனியை மாதிரி ஒரு நல்ல கிரகம் யாருமே கிடையாது. Technicians have more power in the company. உங்களால் நம்ம இல்லைன்னு சொல்ல முடியுமா?
ம்.
A technician have more power in the company, even not a GM. Technician நினச்சா மிஷினை நிறுத்திடுவார். மிஷின் ஓடினா தான் ப்ரொடக்ஷன், ப்ரொடக்ஷன் ஓடினா தான் காசு. எல்லா கோர் பாயிண்ட்டும் அவர் தான், அவர் தான் டான். அப்போ சனி எவ்வளோ பெரிய இம்பார்ட்டண்ட்டான, அவர் வேலை செஞ்சால் தான் காசு. அவர் நிறுத்திட்டாருன்னா கம்பெனி நின்று போயிடும். அப்போ அதுதான் முக்கியம். அதனால சனினாலே கலகக்காரன், புரட்சிக்காரன், இதெல்லாம் பேர். பக்க உழைப்பாளிவர், அவ்வளோதான்.
ஏன் சார் இப்போ சிம்ம ராசிக்கு வரும்போது பிளைண்டா நிறைய பேர் சொன்னாங்க, சிம்ம ராசிக்காரங்க எல்லாம் சூசைடே பண்ணிப்பாங்க, வறுமையின் உச்சத்துக்கு போயிருவாங்க அப்படி இப்படின்னு. நீங்க வந்து ஒரு சில விஷயங்கள் ரொம்ப கரெக்டா சொன்னீங்க. இப்ப சனி வக்கரத்தினால அப்ப சிம்ம ராசிக்கு பிரச்சனை எதுவும் இல்லைல்ல சார்?
ரொம்ப நல்லது நடக்கும். சனிக்கும் சூரியனுக்கும் ஒரு ஜென்ம ஒரு பந்தம் இருக்குது. என்னன்னா, சூரியனோட சன்னு தான் சனி. இது இங்கே இருக்கிற நிறைய ஜோதிடர்கள் ஜோதிடம் பேசுகிறாங்களே தவிர புராணங்கள் தெரியணும். புராணங்கள் தெரிஞ்சாதான் இந்த கதை மேட்ச் ஆகும். சூரியனுக்கு முதல் மனைவி சம்யுக்தா, ரெண்டாவது மனைவி உஷா. இப்போ நீங்கள் உங்கள் வீட்டில் உஷா ஃபேன் வச்சுருக்கீங்க. ஏன் அது ஃபேன் பேர் உஷா ஃபேனு?
தெரியலையே.
ஏன்னா சூரியனுடைய வெப்பத்தை டாலரேட் பண்ண முடிஞ்ச ஃபேனு உஷா ஃபேனு. சூரியனுடைய வெப்பத்தை டாலரேட் பண்ண முடிஞ்சவ உஷா. வெப்பத்தை தாங்க முடியாத சம்யுக்தா அவ தவம் பண்ண போயிடுறா. போகும்போது தன்னுடைய சாயா எனக்கூடிய தன்னுடைய நிழலை வந்து சூரியனுக்கு மனைவியாக அனுப்பிட்டு போயிடுறா. அவ தான் உஷா. அந்த உஷாங்கிறது தான் இது. இப்போ இந்த உஷாவோட பசங்க தான் யாரு? சனி. சம்யுக்தாவோட பசங்க யாரு? யமன். யமனோட வேலை என்ன? உயிரை புடுங்கிறது. சனியோட வேலை என்ன? உயிரை காப்பாத்துறது. இது that is night அக்னி நட்சத்திரம் கதை. இது பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு, இது பிரபு இன்னொருத்தர் கார்த்திக், அதே சேம் ஸ்டோரி.
பிரபுவும் கார்த்திக்கும்.
மூத்த தாரத்து பையன், இளைய தாரத்து பையன், இவங்களே ஒரு ஈகோயிஸ்ட்டு. சனிக்கு ஏன் சூரியனை பிடிக்காது? தர்ம தேவதை ஹெச்ஓடி, நீங்க போய் ரெண்டு பொண்டாட்டி கட்டிக்கிட்டீங்க என்பதால் சனிக்கு ஹெச்ஓடியை பிடிக்காது.
சார் இது உண்மையா சார் இந்த கதை?
இதெல்லாம் ஸ்டோரிஸ். இது தெரிஞ்சாதான். அதனால தான் சிம்மத்தை சனி வச்சு செய்றாரு. ஏன்னா சூரியன் தான் அதுக்கு அப்பா. நீலாம் ஒரு தலைவன், நான் உன்னை ஏற்றுக்கணுமா அப்படிங்கிறது ப்ராப்ளம்.
சோ மத்தபடி ஒண்ணும் பயப்படுறதுக்கு இல்லை.
நீங்க அப்ப சூரியனை கழட்டி விட்டு சனி முன்னாடி சூரியன் பெருமையை சொல்லக்கூடாது, சூரியன் முன்னாடி சனி பெருமையை சொல்லக்கூடாது.
சனி பெருமையை சொல்லக்கூடாது.
1000 தான் இருந்தாலும் ஒரு ஹெச்ஓடிப்பா, அதெல்லாம் முடியாது. எனக்கு நான் தான் ஹீரோ. சரிங்க சனி பகவான், நீங்க தான் ஹீரோ சனி பகவான் அப்படின்னா சிம்மராசிக்காரங்களை சனி விட்டுருவார். சிம்மராசிக்காரங்களை ஏன் அவர் பாடாப்படுத்துறாருன்னா, ஏன்னா சூரியனை பிடிக்காது, அதனால பாடாப்படுத்துறாரு.
ஓகே, சோ சனி வக்ரத்தை பத்தி நிறைய விஷயங்கள் சொன்னீங்க சார், நன்றி.
நன்றி.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் 50% வரை தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.